எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் படிக்கிற படிக்கப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி விதிகளின் வழியே சுருதிகளின் வழியே பயணிக்கிறது. பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறது. இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. ஒரு ஜாதகம் வந்தது. ஜாதகர் ஆனா பெண்ணா என்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இது ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். ஜாதகர்கிட்ட மூணு பதில் சொன்னோம். இதுக்கு முன்னாடி திருமணம் ஆகியிருந்தால் திருமணம் விவாகரத்து பெற்றிருப்பீர்கள். அடுத்த திருமணம் நடக்கும் அந்த நாளை சொல்லியிருக்கிறோம். எளிய பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக நீங்கள் இதயத்தில் எதிர்பார்க்கிற அந்த வரனுக்குரிய தகுதியில் படிப்போ பொருளாதாரத்திலேயோ அவர்கள் சிறிது பின்தங்கி இருப்பார்கள். இந்த நிலைமையில் இருக்கிற வரன் வருவாங்க. நீங்கள் இதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள், உள்ள மகிழ்ச்சியால் பொங்கும் என்று சொல்லியிருக்கிறோம். ஜாதகத்தை பார்ப்போமா? ஜாதகர் பிறந்தது ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிடங்கள் சென்னையில் பிறந்திருக்காங்க. சிம்ம லக்னம், லக்னத்தில் சந்திரன், ஆறில் சனி ராகு, எட்டில் செவ்வாய், ஒன்பதில் புதன் சுக்கிரன், பத்தில் சூரியன், பதினொன்னில் குரு மாந்தி, பனிரெண்டில் கேது. சூரிய தசை அஞ்சு வருஷம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. தற்பொழுது ராகு திசையில் சுக்கிர புத்தி. ராகு ஆறில் இருக்காங்க, சனி பகவானுடன் சேர்ந்து இருக்கிறாங்க. நவாம்சத்தில் ரிஷப லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் இருக்காங்க. லக்னத்தில் கிரகங்கள் இல்லை. இரண்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் ராகு, செவ்வாய் நாலில், ஆறில் புதன், ஏழில் சந்திரன் கேது, எட்டில் சனி பகவான், குரு பகவான் மீனத்தில், மாந்தி மேசத்தில் இருக்காங்க. சுக்லபட்ச நவமி திதியில் பிறந்திருக்காங்க. சிம்மமும் விருச்சகமும் திதி சூனிய ராசி வீடுகளாக வருகிறது. சூரியனும் செவ்வாயும் திதி சூனிய ராசி அதிபதிகளாக வராங்க. தற்பொழுது ராகு திசை இவருக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. ராகு நவாம்சத்தில் மிதுனத்தில் வீட்டில் இருக்காங்க.
ராகு சந்திரனுடைய சாரத்தில் இருக்காங்க. ராகுல சுக்கிர புத்தி. அப்போ எங்கள் குருநாதர் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க கேட்டிங்கன்னா, திசா திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். அப்போ ராகு கூட யார் தனிச்சு இல்லை, ராகு கிரகத்துடன் கூட இருக்காங்க. ஏழாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியான சனி பகவானுடன் கூட இருக்காங்க. இதில் மிக முக்கியமான குறிப்பு, ஏழுக்குரிய கோள் ஆறில் ராகுவுடன் சேர்வது மன வாழ்க்கையில் ஒரு சின்ன பிரச்சனையை தந்துடும். சுகாதிபதி திதி சூனிய ராசி அதிபதியாக வந்து ஒன்பதில் பலம் பெற்றால் அது அவ்வளவு பெரிய சிறப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்ரமானால் திருமண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மூன்று விதிகள். பொதுவாக லக்னாதிபதி பத்தில் அமர்வது குற்றமல்ல, நல்லதுதான். ஆனால் பனிரெண்டாம் அதிபதி லக்னத்தில் அமர்வதும் அந்த வீடு சிம்மம் திதி சூனிய வீடாக வந்து சந்திரன் வர்றதும் மனக்குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். சிம்ம ராசி தற்பொழுது இவங்களுக்கு சனி ஏழில் இருக்காங்க. அடுத்தது எட்டுக்கு போகிறப்ப சில விஷயங்களை சொல்லியிருக்கோம். ஏன் முதல் திருமணம் பிரச்சனைக்குரிய திருமணமாக மாறி இருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, திருமணத்தை தீர்மானிப்பதில் ரெண்டு ஏழு சுக்கிரனை பார்க்கணும். பெண்களாக இருந்தால் ஒன்பதாம் இடத்தை பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. அப்போ இந்த ஜாதகத்தை எடுத்தோடனே சிம்ம லக்னத்துக்கு மட்டுமே பொருந்துகிற ஒரு பாடல் ஜாதக அலங்காரத்தில் இருக்கு. தன்னுடைய படிப்புக்கும் பொருளாதார வசதிக்கும் குறைவாக வரக்கூடிய மணமகனோ மணமகளையோ எதிர்தரப்பினர் இதயத்திலிருந்து ஏற்றுக்கொண்டால் மகிழ்ச்சி வாழ்வு பொங்கும். இது ஆனா பெண்ணாங்கிறத பற்றி கவலைப்பட வேண்டாம். இவங்க என்ன படிச்சிருக்காங்கிறத பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நம்மளுடைய நோக்கம் திருமண வாழ்வு. ஏனென்றால் ஏழாம் அதிபதியுடன் சம்பந்தப்பட்ட ராகு திசையை நடத்துகிறார், நடக்கிறது சுக்கிர புத்தி. அதுக்கு ஒரு பாடல் அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு. பாவியாம் சனி ஏழாம் அதிபனாகி பனிரெண்டு ஆறு இரு நான்கில் மேவிடில் விதவை நாரியை சேர்வான். இப்போ இங்கே வந்து சனி பகவான் தனிச்சில் இல்லை, ராகுடன் சேர்ந்திருக்கிறார். பாவியாம் சனி ஏழாம் அதிபனாகி பனிரெண்டு ஆறு இரு நான்கில் மேவிடில் விதவை நாரியை சேர்வன். சிம்மலகணத்துக்கு இந்த பாடல் அப்படியே பொருந்தும். மிக்கவே ஏழாம் இடத்ததிபன் நாவிரண்டாம் பாம்பொடு கூடி நாடி எட்டாரினில் வியத்தினில் தாவியே இருக்கில் ஈனமாம் குலத்து தையலை சேர்வான் என்று இருக்கும். இப்ப ஈனமாம் குலத்து பெருனா நம்ம தவறா நினைக்க வேண்டாம். இன்றைய காலகட்டத்தில் அவர்களுடைய படிப்புக்கும் அவர்களுடைய பொருளாதார வசதிக்கும் ஏற்ப இல்லாமல் அதை விட தகுதி குறைவான ஒரு பெண்ணை அல்லது அவங்களுடைய இதயத்தில் இது மாதிரி இருக்கணும்னு ஏதாவது அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா அதை விட ஒருபடி கீழே இருக்கிற பெண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க. நாவிரண்டாம் பாம்புடன் கூடி, அப்போ பாம்புங்கிறது ராகு கேது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இதில் எட்டு வரி பாடல் நாலு வரி பாடல் பொருந்தி வருது பாருங்க. மிக்கவே ஏழாம் இடத்ததிபன் சனி பகவான் இந்த ஜாதகத்தில் நாவிரண்டான் பாம்பொடு கூடி ராகுவுடன் கூடி அல்லது கேதுவுடன் கூடி இந்த ஜாதகத்தில் ராகுவுடன் கூடி இருக்கிறார். நாடி எட்டாறினில் வியத்தினில் எட்டு ஆறு பன்னெண்டு, வியம்னா பன்னெண்டு, தாவிய இருக்கில் ஈனமாம் குலத்து தையலை சேர்வான் என்று உரைக்கும் அப்படிங்கிறாங்க. ஈனம்னா தன்னுடைய தகுதிக்கும் பொருளாதார வசதிக்கும் அழகுக்கும் அறிவுக்கும் எது வேணாலும் வச்சுக்கோங்க. அப்போ சுக்கிர பகவான் வலிமையாக இருப்பதனால் அவர்கள் வாழ்வு அற்புதமாக இருக்கும். எப்படி அற்புதமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம லக்னத்துக்கு பத்துக்குரியவர் பதினொன்னுக்குரியவன் சேர்ந்து ஒன்பதாம் இடத்தில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்போ இந்த ஜாதகத்தில் முப்பத்தி நாலு வயது ஆகிறது, ஐந்து மாதங்கள். இது மாதிரி இருக்கிறப்போ அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, இருதாரம் யோகம் என்பதை தவிர்க்க முடியாததா அப்படின்னு கேட்டாங்க. அந்த இருதாரம் யோகம் என்பதை தவிர்க்க முடியும் என்று உங்களுக்கு விதி இருந்திருந்தால் அதை உங்களுக்கு சொல்லக்கூடிய நபர் உங்களுக்கு வாய்த்திருப்பார், அல்லது அதுக்கான வாய்ப்பு எப்படியாவது உங்களுக்கு வந்திருக்கும். அது இல்லை, கவலைப்பட வேண்டாம். குழந்தை பிறக்கல, குழந்தை பிறக்கல, அவங்க திருமணமாகி விலகிட்டாங்க சில நாட்களில். பொதுவாகவே லக்னாதிபதி, இரண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி சுக்கிரன் வலுப்பெறுவது ரொம்ப நல்லது. ஏழாம் அதிபதி ஆறில் அமர்வதும் எட்டில் அமர்வதும் குற்றம்தான். அதுவும் ராகுவுடன் சேர்ந்து அமர்வதும் குற்றம்தான். எனவே அவங்களுக்கு இந்த பாடலை சொல்லியிருக்கிறோம். ராகு தசையில் மற்றபடி தொழில் பிரச்சனையோ இல்லை பூர்வீக சொத்தை வேறு எதுலேயுமே அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்களுடைய ஒரே ஒரு மனபாரம் திருமணம் தான். ஏன்னா ஏழாம் இடம் அதிபதி ஆறிலிருந்து ராகுடன் சேர்ந்து திசையை நடத்துறதுனால. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு சுபர்கள் வீட்டில் அல்லது சுபர்கள் சம்பந்தப்பட்டு சுபர் பார்வை பெற்று திரிகோணங்களில் கேந்திரங்களில் இருந்து நல்லபடியாக இருந்தால் அவங்களுக்கு மனைவியால் பேர், புகழ், செல்வம், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் கிடைக்கும். ஏழாம் அதிபதி வலுவில்லாமல் இது மாதிரி ஆறு எட்டு பனிரெண்டுல பாம்புடன் கூடி மறைந்தால் அவர்கள் சிறிது தங்களுடைய திருமண பட்டியலில் உள்ள பட்டியல்களின் வரிசையில் எது கிடைக்கும் எது கிடைக்காது என்பதை மனதளவில் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் மணல் கயிறு போல இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை உறுதியான நம்பிக்கை கயிறாக, சந்தோஷ கயிறாக மாற்றி வாழ்வை நடத்தலாம். வாழ்க்கையில் வருவது தானே வரும், வருவது தானே வரும். வாழ்க்கையில் இல்லாதது விதியில் இருக்காது, விதியில் இல்லாதது வாழ்க்கையில் இருக்காது. இது எங்க குருநாதர் வாக்கு. விதியில் இல்லாதது ஜோதிடத்தில் இருக்காது, ஜோதிடத்தில் இல்லாதது விதியில் இருக்காது. எனவே வருவது தானே வரும், வருவது தானே வரும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் ஒப்படைக்கிறேன். நன்றி.